வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஃபார்மில், அதாவது இது வந்து இந்த ஃபார்ம் வந்து டாக்டர் ராம்தாஸ் அவங்களோட இது. அந்த ஹாஸ்பிட்டல் பேர் வந்து ஸ்ரீராம் ஹாஸ்பிட்டல். நாகர்கோயிலில் தெரியாதவங்களே இருக்காது. ஆர்த்தோவில் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு. அவங்களோட ஃபார்மில் முன்னாடி சின்ன செடிகளாக வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகலைனோட நம்மகிட்ட வரும்போது பெரிய பெரிய மரங்களாக எடுத்திருந்தாங்க. அந்த மரங்கள் இன்றைக்கி எப்படி காய்க்குது, அதுக்கு என்னென்ன உரங்கள் போடுறாங்க, அந்த ஃபார்ம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம உள்ளே போய், ஏன்னா அவங்கள்ட்ட மியாசாயெல்லாம் காய்ச்சி பழமெல்லாம் சாப்பிட்டாச்சு, இப்போவும் நிறைய காய் ஓடி இருக்குது. அதனால என்னாச்சும் வந்து நீங்கள் வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னாங்க. ஸோ அதனால தான் வந்திருக்கோம். ரெட் ஐவரி எல்லாமே, red ivory, banana, king of சக்கப்பட்டு எல்லா வெரைட்டிஸும் இங்கே இருக்குது. எக்ஸோட்டிக் வெரைட்டி எல்லாமே இந்த தோட்டம் உள்ள இருக்குது. இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரி டு திருவனந்தபுரம் போகிற 4 வே தான் இது. இந்த ஒர்க் இன்னும் முடியலை, அந்த ப்ராசஸில் இருக்குது. இந்த தோட்டத்தை மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கலாம், அந்தளவு ரோடு மேலே தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னோம்ல, அந்த அதாவது நம்ம இப்போ பார்த்த தோட்டத்துக்கு ஃபுல்லாக முழுசும் உரத்துக்குன்னு தான் இந்த இது கிர்ரு அவ்வளவுமே நாட்டு பசு மாதிரி தான் போட்டு, அந்த நாட்டு பசு சாணம் தான் போட்டு அந்த மரங்களை அப்படி வளர்க்காங்க. அதனால அந்த மரங்களோட பழங்களோட இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் தான், அவ்வளவு டேஸ்ட்டு. நான் சொல்லுவேன் பெரிய மரம் வைப்போம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த மாதிரி பெருசாட்டே வாங்கி வச்சது ஃபஸ்ட்டு இந்த இது பூ, இதெல்லாம் தாய்லாந்து வெரைட்டிகள். பொதுவாக தாய்லாந்து வெரைட்டி எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்கிறதுக்கு பார்த்துட்டுங்களா, இது பூ இன்னும் இதில் காய் வரல. ஆனால் அதே மரத்தில் கீழே பாருங்க, இது தாய் கிங் மேங்கோ. எவ்வளோ பெருசு இருக்குன்னு அதை பாருங்கள், எப்படி இருக்குன்னு அதை பாருங்கள். அந்த பையை விட்டே வெளியே வரல, அந்த அளவு பெருசு காய். ஷேப்பை பாருங்கள், எவ்வளோ நீளம். இதெல்லாம் இந்த ஐவரி வெரைட்டி ஆகும், பட்டு எவ்வளோ பெருசாக இருக்குது. அந்த லீஃபே வித்தியாசமாக இருக்கும். என்கிட்ட நிறைய இந்த மாதிரி இருக்கும், நான் சொல்லி தான் கொடுப்பேன். அந்த இலைகளை பார்த்த உடனே பொதுவாக மாமரங்களில் இலைகளை பார்த்தாலே அந்த வித்தியாசம் தெரியும். அப்படி ஒரு காய் இல்லை, எவ்வளோ காய் இருக்குது, நிறைய சாப்பிட்டாச்சு.
இதை விட இது பெருசு.
இந்த மாதிரி நிறைய காய். பொதுவாக இந்த மாதிரி கவர் யூஸ் பண்ணுங்கள், ஏன்னா இது எல்லாமே காஸ்ட்லியான பிளான்ட்டுகள். நான் பார்த்தீங்களா, இதில் 3 காய் இருக்குது. இப்படி அடுத்தால பாருங்கள், இந்த மரம் எல்லாம் எவ்வளோ பூ, இப்போ பூவாக இருக்குது, எல்லாமே வெரைட்டிஸ். இது வந்து கொசேரி வெரைட்டி. இது செங்கவர்க்கன்னுவாங்க. கிட்டத்தட்ட கலர் வந்து மியாசாகி மாதிரியே தான் இருக்கும். செங்கவர்க்க குட்டூர் குணம் அந்த வெரைட்டி. இது வந்து R2E2. இப்போ ஃபஸ்ட்டு நான் ஃப்ளவர் வருது. இவங்க இந்த வருஷம் காய் பறிச்சிடலாம். இதெல்லாம் 1 1.5 கிலோ இருக்கும். இந்த மேங்கோ வந்து R2E2. நம்ம பார்த்தீங்களா, அந்த இலை வந்து நம்ம அல்போன்சா இலை மாதிரியே தான் இருக்கும்.
மரம் எவ்வளோ பெருசாகிட்டுன்னு பார்த்துடுங்க. நிறைய பூ, மேலெல்லாம் பூ இருக்குது. கீழே பார்த்தோன்னா இதை காட்டுது. கீழே இப்போ மொட்டு நிறைய வர ஆரம்பிச்சிட்டு. இது ஆஸ்திரேலியா வெரைட்டி ஆர்டியூட்டு. எல்லாமே பெரிய மரம் தான். அந்த தோட்டம் எப்படி அமைச்சிருக்கோன்னு பாருங்கள், ஃபுல்லாக இதுதான் தோட்டம். இது ரெட் ஐவரி. ஒரு காய் இருக்குது இருக்கலாம். இது ரெட் ஐவரி பாருங்க. இது ரெட் ஐவரி இப்போ தான் காய்ச்சிருக்குது, பிஞ்சு தான். இது வந்து இமாம் பசந்து, இமாம் பசந்து. இது இஸ்ரேல் அத்தி. எவ்வளோ காய் இருக்குது பார்த்தீங்களா? இலைக்கு ஒரு காய் வந்துகிட்டே இருக்கும். இது இஸ்ரேல் அத்தி. இது வந்து பிளாக் சப்போட்டா. காய் வந்து க்ரீனாக தான் இருக்கும், உள்ளே உடைக்கும் போது அந்த பிளாக்காக இருக்கும். இது பிளாக் சப்போட்டா. இது இமாம் பசந்து. இது வந்து ப்ளூ மேங்கோ. எல்லாம் இப்படி எவ்வளோ இது கட்டியாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் இப்படி படரதான் செய்யும். இது வந்து கொசேரி. கிட்டத்தட்ட இதில் ஒரு 20-25 காய் பறிச்சாச்சு கொசேரி. அம்டாக் மாய் பார்த்தீங்களா? காய் நிறைய காய் கிடைக்குது. இந்த ரொம்ப ஹைட்டு போகாது. மேக்ஸிமம் இது ஆல் சீசன் மாதிரி தான், எப்பவும் பூ காய் இருந்துகிட்டே தான் இருக்கும். சீசன் இது கிடையாது. மேக்ஸிமம் பூ காயோடு தான் நான் பார்த்துருக்கேன். இதெல்லாம் வச்சு 1 இயர் தான் ஆகுது. எவ்வளோ பூ இருக்கும், அதே மாதிரி எவ்வளோ காய் இருக்கும். காய் இருக்கும், பூ இருக்கும், மொட்டு இருக்கும். அப்படிதான் எப்பவுமே பழங்களோடு இருக்கும். இது ரெட் ஜாக்கு. ரெட் ஜாக் பொதுவாக கொஞ்சம் ஸ்ட்ராங்கான அப்புறம் தான் காய்க்கும். எவ்வளோ பெருசாக இருக்குது. இது ரெட் ஜாக்கு. இதுலேயும் 3 காய் இருக்குது. அந்த கலர் இப்போ தான் வருது. பொதுவாக அந்த மாதிரி சன்லைட்டில் வச்சா தான் மியாசாகி ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து சூரிய முட்டை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதுதான் அந்த மியாசாகி. இதுவும் பார்த்துட்டுங்க, ஒரு சைடு பூ இருக்குது, ஒரு சைடு காய். இது தாய் ஜம்போ நாவல். என்ன பாருங்க, இப்போ மொட்டு வருது. இதுதான் 300-320 கிராம் வார அந்த நாவல். அந்த இலையே வித்தியாசமாக இருக்குது. இலையெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இது பனானா, தாய் பனானா மேங்கோ. இது இப்போ பூ வந்துருக்குது, இதில் காய் இல்லை. இதுவும் ஐவரி டைப் தான், நீளமாக தான் வரும். ஆனால் கொஞ்சம் சின்னதாக இருக்கும், லீனாக இருக்கும். இது தைவான் பிங்க் கோவா. கொய்யாவை பொதுவாக இப்படி தான் வளர்க்கணும், மரம் மட்டும் விட்டு வளர்க்கக்கூடாது. இந்த மாதிரி விட்டால் தான் காய்கள் நிறைய காய்க்கும். இது ஜப்பான் கோவா.
ஜப்பான் கோவா இலை வந்து ரவுண்டாக வரும். என்ன இருக்குது பார்த்தீங்களா? எப்படி பறித்து பார்த்தீங்கன்னா இப்படி ரவுண்டாக இருக்கும். அது இதுவும் பொம்மை மாதிரியே வளர்கிற ஒரு மரம். நிறைய பூ பிஞ்சு தான். கேசர் கேசர். இது வந்து கரிப்பலா. இதுவும் ஒரு வருஷம் தான் பார்த்துக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளரும். இந்த ஃப்ரெட் ஃப்ரூட்டு இந்த வெரைட்டி, இந்த ஃபேமிலி பெடலை, மென்டோவான்லாம் சாப்பிட்றதுக்கு உள்ளது. ஸ்வீட் பழம் மென்டோவா பெடலைன்னு இதெல்லாம் ஸ்வீட்டு, பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் தாய்லாந்து வெரைட்டி, தாய்லாந்து, மலேசியா அங்கே உள்ள வெரைட்டி. இது அதுவும் இதே மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரும். லீஃப்லலாம் ரொம்ப ஒன்றும் வித்தியாசம் தெரியாது. ஸோ அந்த மாதிரி பிளான்ட் காய்களும் இதே மாதிரி தான் வரும். ஆனால் அது உள்ளே கட் பண்ணியாச்சுன்னா உள்ளே நம்ம அயனி மாதிரி சுளைகள் இருக்கும். எவ்வளோ காய் வந்திருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் 1 இயர் பிளான்ட் தான். 1 இயர்லேயே இந்த அளவு க்ரோத் ஆகிருக்குது. நம்ம இப்போ இந்த சாரை பொறுத்தளவில், இந்த டாக்டர் சாரை பொறுத்தளவில் தோட்டம் வச்சாங்கன்னா தோட்டத்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? டெய்லி வருவாங்க, டெய்லி வந்து பார்ப்பாங்க. அவங்க வந்து நிறையா நாட்டு பசுக்கள்லாம் வச்சுருக்காங்க. அதாவது கிர்ரு எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியான மாடுகள் கூட. அந்த மாதிரி மாடுகள் எல்லாமே வச்சு அந்த மாட்டு சாணம் தான் போடுவாங்க. தோட்டத்துக்குன்னு அந்த மாட்டு சாணம் தான் போடுவாங்க. கிர்ரோட சாணங்கள் தான் போட்டிருப்பாங்க. அந்த கிர் பசுவையும் காட்டு பார்த்தீங்களா? வாட்டர் ஆப்பிள் எப்படி பூத்திருக்குது எல்லாமே. நம்ம அந்த தோட்டம் வைக்கிறது பெருசு இல்லை, அதை மெயின்டைன் பண்ணது தான் முக்கியம். நான் இதுக்கு முன்னே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் கருங்கல்ல. அவங்களும் அதே மாதிரி தான் அந்த தோட்டம் வச்சு கொடுத்தோம். நாங்கள் போய் இதெல்லாம் நாங்கள் தான் வந்து வச்சு கொடுத்தோம். அதே மாதிரி இன்னும் ஒரு 3 டேஸ்லேயும் எங்கள் ஒரு 5-6 பிளான்ட் வைக்க வேண்டியிருக்குது. இந்த மாதிரி வச்சு அவங்க உங்களோட கண்காணிப்பில் இருந்தால் தான் அந்த தோட்டம் எல்லாமே நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ காய். இதெல்லாம் க்ரீன் வாட்டர் ஆப்பிள். ஸோ இந்த மாதிரி எக்ஸோட்டிக், அதாவது எக்ஸோட்டிக் மாமரங்கள், பழமரங்கள், எது தேங்காயில் கூட நம்மகிட்ட எக்ஸோட்டிக் உண்டு. தென்னை இந்த மாதிரி எல்லாம் வித்தியாசமானதுனாலே நம்மகிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நாங்கள் இப்படி பிளான்டேஷன் பண்ணி கொடுப்போம். இது நாங்கள் பிளான்டேஷன் பண்ணி கொடுத்த தோட்டம்னால தான் இந்த வீடியோவில் நான் இதை சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி எக்ஸோட்டிக் வெரைட்டிஸ் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.